எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தோழர்கள் சஹாபாக்கள் அனைவருக்கும் அதிகமான துவாக்கள் கற்றுக் கொடுத்து இருக்கிறார்கள். பல ஹதீஸ்களிலும் மிகவும் சிறப்புக்குரிய துவாக்கள் இடம்பெற்று உள்ளன. அதில் கடன், துன்பம், கவலை, சோதனை, சிரமங்கள், காரியங்கள் வெற்றி பெற அனைத்துக்கும் உள்ளன. அதில் மிகவும் சிறப்புக்குரிய துவாவாகும் இது. அனைத்து காரியங்களும் சிரமங்களும் அல்லாஹ் எளிதாக்கி கொடுக்க நாம் இந்த துவா ஓதினாலே போதும், நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். அல்லாஹும்மா லா சஹலா இல்லா மா ஜா அல்தாஹு சஹலா வ அன்த தஜலுல் ஹசனா இஸா ஷீதா சஹலா. யா அல்லாஹ், நீ எளிதாக்கியதைத் தவிர வேறு எதுவும் எளிதானது அல்ல. நீ விரும்பினால் கடினமானதையும் எளிதாக்கலாம். இந்த துவாவின் பொருள், அல்லாஹ் நாடினால் ஒரு நிமிடத்தில் எதையும் எளிதாக்கி தந்துவிடுவான். இந்த துவா மிகவும் சிறப்புக்குரிய துவாவாகும். நாம் ஐவேளை தொழுதுவிட்டு இந்த துவாவை ஏழு முறை ஓதி வர வேண்டும். தஹஜ்ஜுத் தொழுதுவிட்டும், காலை ஃபஜர் தொழுதுவிட்டும், மகரிப் தொழுதுவிட்டும் இந்த துவாவை நாம் அதிகமாக ஓதினால் நம் துவா உடனே நிறைவேறும். அந்த நேரங்களில் அல்லாஹ் மிகவும் சீக்கிரமாக நம் துவாவை ஏற்றுக்கொள்வான். சஜ்தாவிலும் ஓதினால் மிகவும் சிறந்தது. வியாழன் வெள்ளியிலும் நம் துவாவை அல்லாஹ் உடனடியாக ஏற்றுக்கொள்வான். ஆகவே நாம் வியாழன் வெள்ளியிலும் இந்த துவாவை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். இரண்டு ரக்காத் ஹாஜத் தொழுதுவிட்டும் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த துவாவை நாம் கேட்டு வரலாம். நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். அதிகமான சிரமங்கள், துன்பம், கவலை, கடன், நோய் அனைத்துக்காகவும் கேட்டு வரலாம். இந்த துவா மிகவும் சிறப்புக்குரியதாகும். அல்லாஹ் நாடினால் எதுவும் நடக்கும் என்று இதில் இருக்கிறது. அல்லாஹ் எளிதாக்கி விடுவான். ஆகவே நாம் இந்த துவாவை மிகவும் சிரமம், கஷ்டம், காரியம் நிறைவேறும் ஓதி வரலாம். அல்லாஹ்வை தவிர நமக்கு உதவி செய்பவர்கள் யார் இருக்கிறார்கள்? எப்பொழுதும் நம்முடன் அல்லாஹ் இருக்கிறான் என்று நினைக்க வேண்டும். மிகவும் நம்பிக்கையுடன் இந்த துவாவை ஓதி வாருங்கள். அனைத்து சிரமங்களும் கஷ்டங்களும் நீங்கும். தொழுதுவிட்டு ஓதினால் எந்த துவாவும் மிகவும் சிறப்பாகும். அல்லாஹ் நம் துவாவை உடனடியாக ஏற்றுக்கொள்வானாக.
எப்படியாப்பட்ட தேவைகள் இருந்தாலும் இந்த துவாவை ஓதி கேட்டால் நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். நம் அல்லாவிடம் அதிகமாக அழுது துவா கேட்டால் அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அல்லாவை தவிர யாரும் உதவ மாட்டார்கள். மனிதர்களிடம் கையேந்துவதை விட அல்லாவிடம் நாம் கையேந்தினால் இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழலாம். இந்த துவா ஓதினால் நமக்கு மன நிம்மதி கிடைக்கும். சிரமமான காரியமும் எளிதாகும். நம் தேவைகள் எளிதாக நடக்கும். கடன் நோய் அனைத்தும் நீங்கும். ஆகவே நாம் இந்த துவாவை ஓதி அல்லாவிடம் துவா செய்வோம். நம் அனைத்து தேவைகளும் அல்லாஹ் நிறைவேற்றுவானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.